நான் எந்த அதிகார பதவிகளையும் நான் இங்கே பெற்றது கிடையாது. பச்சைமையில் கையெழுத்திடும் பாக்கியத்தை நான் பெற்றவன் கிடையாது. என் தமிழை கொடுத்து இரவெல்லாம் உழைத்த என்னை ஜனநாயகத்தின் அடிப்படையில் எம்ஜிஆர் கொடுத்த தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை பறிக்காதீர்கள், ஒரு மூத்த தலைவரை அவமானப்படுத்தாதீர்கள், இது முறையற்ற செயல், ஒற்றை தலைமை கற்பனை என்று நீங்களே சொல்லிவிட்டு அடுத்த வாரத்திலேயே கட்சிக்கு நான் தான் அதிபர் என்று இயக்கத்தை அபகரித்துக் கொள்கிற ஜனநாயகத்திற்கு புறம்பான செயல் தவறு என்று சொல்லி நான் என் பதவியை நமது எம்ஜிஆர் நமது அம்மா ஆசிரியர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விலகி வந்தேன். ஆனால் நான் விலகி வந்ததற்கு பிறகு அவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னை எங்கிருந்து நீக்கினார்கள். ஆனாலும் நாலரை வருடங்கள் அந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்துவதற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று நான் முயற்சித்தோம். ஆனால் அதிமுகவை எடப்பாடி அபகரித்தார். இப்பொழுது எடப்பாடியை பாஜக அபகரித்து விட்டது. ஆக ஒரு அபகரிப்பு இன்னொரு பெரிய அபகரிப்பாக மாறிவிட்ட நிலையில் இனியும் என் உழைப்பையும் என் ஆயுளையும் நான் கரைத்து கொண்டு வீணாக்க விரும்பாமல் அனைத்திந்திய அதிமுகவையே பெற்றெடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட அந்த தாய் இயக்கத்தை ஒரு தாயுமானவராக இருந்து தமிழகத்தையும் இயக்கத்தையும் திராவிடத்தையும் தமிழகத்தையும் வழிநடத்தக்கூடிய மாண்புமிகு தலைவருடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு நான் இணைந்திருக்கிறேன். எஞ்சிய காலத்தை, இறைவன் தருகிற ஆயுள் காலத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் திராவிடத்திற்கும் தமிழகத்திற்கும் மாண்புமிகு முதல்வரோடு இணைந்து உழைப்பதற்கு நான் உறுதி கொண்டிருக்கிறேன். என்னை வழிநடத்தும் மூத்தவராக அண்ணன் பெரியகருப்பன் இருக்காங்க. எனது மண்ணை சார்ந்தவர். நான் பிறந்த காலத்திலிருந்து சிறுபிள்ளை காலத்திலிருந்து என்னை பார்த்தவர் அவர். அதுபோல ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிற்கும் ஆள் கூட தேக்கு விற்பான் என்று சொல்வார்கள். ஆக அடுத்தவரை வளர்த்து விடுவதிலே ஆர்வம் கொண்டவர். பிறருடைய வளர்ச்சியிலேயே அதிகம் அக்கறை காட்டுவார். அதனால் தான் என்னவோ தன் தாடியின் வளர்ச்சியை கூட அவர் தடை செய்வது கிடையாது. அப்படிப்பட்ட அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய வழியையும் ஏற்று திமு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உழைக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் ஒரு பத்திரிகையாளராக, உங்களுடைய சக பத்திரிகையாளர்களாக நீங்களும் என்னை வாழ்த்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்த முகாம்ல இருந்து நேர் எதிர் முகாம்ல இணைஞ்சிருக்கீங்க. இதை எப்படி பார்க்குறது?
நேர் எதிர் முகாம் என்று சொல்ல முடியாது. அதிமுகவை பெற்றெடுத்ததும் திமுக தானே. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அதிமுக பிரிந்த போது அப்பொழுதே திராவிட இயக்கத்தை ஒன்றுபடுத்துவதற்கு பாண்டிச்சேரியினுடைய அன்றைய முதலமைச்சர் பரூக் மரக்காயர் தொடங்கி பிஜு பட்நாயக் வரை அனைவருமே அப்பொழுதே திராவிட இயக்கத்தை ஒன்றுபடுத்த முயற்சித்தார்கள். ஆனால் அது முடியாமல் போனது. ஆனால் இன்றைக்கு எடப்பாடியாருடைய புண்ணியத்தில் திராவிட இயக்கம் ஒன்றாகக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது. அன்வர் ராஜா அண்ணன் வந்துட்டார், இந்த நான் வந்துட்டு இருக்கேன். இன்னும் பல்லாயிரம் பல லட்சம் பேர் வருவதற்கு காத்திருக்கிறார்கள். எடப்பாடியை ஆசி கொடுத்து அனுப்பி வைப்பார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் இன்னும் பலப்படுத்துவதற்கு அண்ணன் எடப்பாடியாரும் துணையாக இருக்கிறார். ஒருவேளை அவருடைய உள்ளாசை திராவிட இயக்கம் ஒன்றாக வேண்டும் என்று கூட நினைக்கலாம். ஆக அதிமுகவுக்கு அங்கே உழைத்த, அங்கே பல காலம் ஆயுளை செலவழித்த எங்களை போன்றவர்கள் எல்லாம் அவர் உண்மையாகவே நல்ல எண்ணத்தோடு இங்கு அனுப்பி வைத்திருப்பதாகத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். அதனால் எதிர் இயக்கம் என்று நான் எடுத்துக்கொள்ளவில்லை.
சார், இது எதிர் இயக்கமா இல்லைனாலும் த- விஜய் அவர்களுடைய அவர்களுடைய செயல்பாடை பாராட்டி எல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க.
இல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தீங்க.
இல்லை, திரு விஜய் என்னை பொறுத்தவரை ஒரு முளைக்கு ஆசைப்படுகிற ஒரு செடியின் மீது வெந்நீரை ஊற்றுவது என் பழக்கம் அல்ல. விஜயனுடைய நல்ல விஷயத்தை ஆதரித்தேன். அங்கே இணைவதாக எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஆனால் இரண்டாம் இடத்தை விஜய் பிடிப்பதற்கு ஒரு முயற்சிப்பார். எடப்பாடிக்கு அப்படியாவது இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்துவதற்கான ஒரு நோக்கம் பிறந்து விடாதா என்பதற்காக அவரை பாராட்டினால் இவருக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு வரும் என்பதற்காகத்தான் எழுதினேனே தவிர நான் அங்கே இணைவதற்கான எந்த முயற்சியிலும் நான் ஈடுபடவில்லை. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
சந்திப்போம், தொடர்ந்து சந்திப்போம். அண்ணா நான் போகணுமாண்ணா? சத்யராஜ் சார் மீட்டிங் இல்லை, தனி மீட்டிங்
எல்லாத்துக்கும்.
சத்யராஜ் நான் போகிறேன், நான் ஒரு ஒரு இது நான் போகிறேன். நம்ம கட்சியில் சேர்ந்து வாழ்த்து சொல்லுப்பா. போலாமா? வெறுமா சத்யராஜ்
சார் கொஞ்சம்
நம்ம கூப்பிட்ருக்கோம், நம்ம கூப்பிட்ருக்கோம், நம்ம எல்லாமே கூப்பிட்டு மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. நல்லா நல்லா பண்ணுவாங்க. ஏன் சொல்றேன்?
இவரை காமிச்சேன்.
நான் உங்களுக்கு ஒரு ஹாய் மட்டும் போட்டுறேங்க சார்.
மைக் போடுறேன்.
சார் நான் கலைஞர்லேயே தான் சார்.
எதில் இருக்கிறீங்க?
அதே நம்ம அதே தான் சார்.
ம் உங்கள் மைக் கொஞ்சம் சிஎம் புக் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, எடுக்கல.
அண்ணா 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 செந்தில் அப்படியே
மைக் எடுக்கணா? மைக் எடுக்கணும்.
கடமையே கடமை.